உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சிவவாக்கியர் பாடலான ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை இந்த பாடலை விளக்கத்தோட பார்க்க போறோம். இது பாகம் மூணு. இதுக்கு முன்னாடி பாகம் ஒன்னு மற்றும் ரெண்டுல ஐந்து ஐந்து பத்திகளா பத்து பத்திகளை விளக்கத்தோட காணொளி போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை வந்து பாருங்க. இது பதினோராவது பத்தியில இருந்து பதினைந்தாவது பத்தி வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து பத்திகளுக்கான விளக்கம். வாங்க பார்க்கலாம். ஞானம். அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன் அம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. வானத்தில் அம்பை செலுத்தி நகர்ந்து போ என்றால் நகருமா? கம்பம் இல்லாமல் பாற்கடலை கலங்கு என்றால் அது கலங்குமா? உலக வாழ்வில் பற்று இல்லாமல் வாழக்கூடிய யோகியை எந்த துன்பமும் வந்து அணுகுமா? சிதம்பரத்திலே ஜோதி வடிவமாக இருக்கக்கூடிய இறை சிவனை சிவாய நம என்று தியானித்து உண்மையை உணர்ந்து கொள். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் என்றால் ஆத்மா, நா என்றால் பூமி, மா என்றால் நீர், சி என்றால் நெருப்பு, வா என்றால் காற்று, யா என்றால் ஆகாயம். எனக்குள் இருக்கும் கருணையிடம், நட்பிடம், புனிதத்திடம் நான் மண்டியிடுகிறேன். அட்சர நிலை. அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழும் ஆகினாய், உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் மவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. ஆ என்ற எழுத்தினால் அகண்டம் ஏழும் ஆகினாய், உ என்ற எழுத்தினால் அடையாளம் அற்றவனாய் நின்றாய், ம் என்ற எழுத்தினால் இந்த உலகிலுள்ள அனைத்திற்கும் மயங்கினாய். ஆ உ இம் ஆம் என்பது அனைத்துமே சிவாயமே.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பிரணவம். மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுந்த அக்ஷரம் ஈன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துளே சொல்ல வெங்குதில்லையே. மூன்று மண்டலத்திலும் நமது உடலில் முதுகுத்தண்டில் கீழிருந்து குண்டலினி சக்தியாய் எழுந்து பாம்பை போல அதில் இருந்து உதித்த ஒளிமயமான சொல் ஓம் என்ற மந்திரம். இது தாயாலும் தகப்பனாலும் குழந்தைகளுக்கு சொல்லப்பட்டவை. இந்த உலகிலே யாருமே எங்குமே உனக்கு இதை சொல்லியதில்லை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பஞ்சாட்சர மகிமை. நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும் நமச்சிவாய மஞ்சுதஞ்சும் புராணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குரைசெய் நாதனே. இந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்வதால் எல்லாவித வளங்களையும் பெறலாம். இந்த நமச்சிவாய என்னும் ஐந்து எழுத்தின் உள்ளேதான் பஞ்சபூதமும் புராணமும் மாயையும் கலந்து உள்ளது. இந்த ஐந்து எழுத்து நமச்சிவாய என்பது நம் உள்ளே இருக்கிறது. அதனால் இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை எனக்கு விளங்கும்படியாக எடுத்து உரை என் குருநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. கடவுளின் உண்மை கூறல். இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகாள், இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ? இல்லை அல்ல என்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோர் இனி பிறப்பதிங்கு இல்லையே.
இறைவன் இல்லை என்று சொல்பவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள், ஏழை. எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கும் ஒருவனை இல்லை என்று எப்படி ஒருவரால் கூற இயலும்? எல்லைகளே இல்லாமல் நமக்குள்ளே சிவமும் சக்தியுமாய் ஒன்றர கலந்து இருப்பவரை, இந்த உண்மையை உணர்ந்தவருக்கு மறுபிறவி என்பது இருக்காது. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நமது மொழியின் வளங்களை திரும்ப திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம். நீங்க இன்னுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப பண்ணிருங்க. உங்க ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷனும் ஊடகத்திற்கும் எனக்கும் பெரிதும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.